அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு கொங்கு நாட்டின் உட்பிரிவுகள். சங்ககால தமிழகத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகை நிலங்களாக பிரித்தனர். இந்த கொங்கு நாடு முழுவதும் மலைகள் நிரம்பிய பகுதிகளாக காணப்படுகின்றன. கொங்கு நாட்டின் பெரும்பகுதி குறிஞ்சி நிலமாகவே அமைந்துள்ளது. மீதிய பகுதிகளை முல்லை நிலமாக நாம் கொள்ள முடிகிறது. கொங்கு நாடு வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு பிரிவுகளை கொண்டு இருந்தாலும் சோழனுடைய ஆதிக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவுகளை கொள்ள ஆரம்பித்தது. தென்கொங்கு, வடகொங்கு, மீகொங்கு என்று மூன்று பிரிவுகள் இருந்தன. கீழ்கொங்கு என்ற ஒரு பகுதி இருந்ததாக தெரியவில்லை என கூறும் வரலாற்று ஆசிரியரே கீழ்கொங்கு மலக்கொங்கம் என்ற சாசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த கொங்கு நாடு மேற்குறிப்பிட்ட நான்கு பெருப்பிரிவுகளில் சிறு பிரிவுகளாக 24 நாடுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. பூந்துறை நாடு, தென்கரை நாடு, காங்கேய நாடு, பொங்கலூர் நாடு, ஆரை நாடு, வாரக்க நாடு, திரு ஆவினன்குடி நாடு, மணநாடு, தலையநாடு, தட்டைய நாடு, பூவாணி நாடு, அரைய நாடு, ஒடுவங்க நாடு, வடகரை நாடு, கிழங்கு நாடு, நல்லுருக்க நாடு, வாழவந்தி நாடு, அண்டநாடு, வெங்கால நாடு, காவடிக்க நாடு, ஆனைமலை நாடு, வெங்கால நாடு, ராசிபுர நாடு, காஞ்சி கோயில் நாடு, குறுப்பு நாடு என்று 24 சிறு நாடுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. கொங்கு நாடு 24 உட்பிரிவுகளை கொண்டிருந்தாலும் கொங்கு மண்டல சதகம் பிற்காலத்தில் இலக்கியங்களிலும் பட்டயங்களிலும் சுட்டுகின்றன. கிபி 18ஆம் நூற்றாண்டிற்கு முன்பு கொங்கு நாடு 24 நாடுகளாக ஏற்படவில்லை. பாரியூர் கல்வெட்டு வடகொங்கில் மட்டும் இருந்த 22 நாடுகளை சுட்டும். தென்கொங்கில் 10ம் அதிகமான நாடுகள் இருந்துள்ளன. சேலம் மாவட்டத்தில் 12 நாடுகள் இருந்துள்ளன. ஆகையால் சோழர் காலத்திலேயே கொங்கு நாடு ஏறக்குறைய 50 நாடுகளுக்கு மேல் இருந்தமை புலப்படும். இப்படி ஒரு நிலப்பரப்பு என்பது, கொங்கு நாட்டினுடைய நிலப்பரப்பு என்பது நீண்ட எல்லைக்கு உட்பட்டதாக இருந்துள்ளதை வரலாற்று குறிப்புகளும் கல்வெட்டுகளும் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன. மேலும் முன்னோர்கள் 24 நாடுகள் என்று சுட்டுவதை கைவிடவில்லை. ஆகையால் 24 என்ற எண் நம் மரபில் ஏதோ ஒரு வகையில் முக்கியத்துவம் பெற்றிருத்தல் வேண்டும் என்பது வரலாற்று ஆசிரியர்களின் குறிப்பாக உள்ளது. மேலும் இங்கு மற்றைய செய்திகளை நாம் கூற விரும்பினால், தொண்டை மண்டலத்தில் 40க்கும் அதிகமாக கோட்டங்கள் இருந்தபோதும் அப்பகுதி சதக இலக்கியமும் பிற இலக்கியமும் 24 கோட்டங்கள் இருந்ததாக சுட்டும். இந்த 24 என்ற எண் உலகம் முழுவதும் சிறப்பு பெற்ற எண்ணாக உள்ளது. உலக சமயங்களில் தோன்றிய அருளாளர்கள் எண்ணிக்கை 24. கொங்கு நாட்டின் உலக சமயங்களில் தோன்றிய அருளாளர்கள் எண்ணிக்கை 24. கொங்கு நாட்டில் சமண சமயம் 15 நூற்றாண்டுகளுக்கு செல்வாக்கு பெற்று விளங்கியது. சமண சமயத்தில் 24 தீர்த்தங்கர்கள் தோன்ற அச்சமயத்தினை போற்றி வளர்த்தனர் என்ற வரலாற்று குறிப்பும் உள்ளது. தீர்த்தங்கர்கள் எண்ணிக்கையை கொண்டு கொங்கு நாட்டின் பிரிவுகளை வரையறுக்கப்பட்டிருக்கலாம் என்பதும் வரலாற்று குறிப்பு. இந்த உட்பிரிவுகளை ஆராய்வதற்கு மலைகளே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டுள்ளன. இந்த மலைகள் சூழ்ந்த பகுதிகளை நாம் இன்று அடையாளம் காண வேண்டுமென்றால் அதனுடைய சிறப்புகளை நாம் உலகறிய செய்துள்ளோம் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று எடுத்துக்கொண்டால் ஓதிமலை, மருதமலை இவையெல்லாம் சிறப்பு வாய்ந்ததாகவும், பழனிமலை, மேலும் அருவிகள் நமக்கு வெள்ளியங்கிரி மலை, வைகாவூர் மலை, தலைமலை போன்றவை நமக்கு ஒரு வரலாற்று சான்றுகளாக அமைந்துள்ளன. ஒரு கொங்கு நாட்டின் எல்லையை முடிவு செய்ய வேண்டுமென்றால் அந்நாட்டின் மலைப்பகுதிகளே நமக்கு சான்றுகளாக அமைந்துள்ளன. அதற்கு எடுத்துக்காட்டாக மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே குளித்தலை மலை, தெற்கே வைகாவூர் நாடு, வடக்கே தலைமலை ஆகியவை குறிப்பிடத்தக்க மலைகளாக அமைந்துள்ளன. அதற்கு ஒரு தனிப்பாடலும் உண்டு. வடக்கு தலைமலையாம் வைகாவூர் தெற்கு குடக்கு வெள்ளி பொறுப்பு குன்று கிழக்கு கலித்தண்டலை சூழலும் காவேரி சூழ் நாடா குழி தண்டலையளவும் கொங்கு என்ற தனிப்பாடல் குறிப்பிடுகிறது. அதாவது இன்னும் குறிப்பிட வேண்டுமென்றால் அதாவது சேலம் மாவட்டத்தில் கோவை மாவட்டத்திலும் கோவை மாவட்டத்திலும் சேலம் மாவட்டத்திலும் உள்ள மாதேஸ்வரன் மலை, தொப்பூர் மலை ஆகிய மலைத்தொடர்கள் வடக்கு எல்லைகளாக நாம் காண முடிகிறது. தலைமலை என்பது இன்றைய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள வடக்கு எல்லையாக கொள்ளப்பட்டுள்ளது. அம்மலை அவ்வட்டத்தில் உள்ள மைசூர் பீடபூமியிலிருந்து பிரிக்கப்பட்டுள்ளது என்ற வரலாற்று குறிப்பும் உள்ளது. பெரும்பாலை மலை என்பது தருமபுரி மாவட்டத்தில் உள்ளது. இப்படி பல்வேறு மலைகள் சூழ்ந்துள்ள இடமாக இந்த கொங்கு மண்டலத்தின் உட்பிரிவுகள் அமைந்துள்ளது. நன்றி.